ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இனி தமிழக மக்கள் அடிக்கடி ரேஷன் கடைக்கு செல்ல தேவையில்லை, ஒரே தவணையில் அனைத்து பொருட்களையும் வாங்கிக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு சூப்பரான ஒரு அறிவிப்பை தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பு சம்பந்தமான முழு தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் குறைந்த விலையில் அரிசி, பருப்பு, எண்ணெய், கோதுமை, சர்க்கரை போன்ற பொருட்கள் வழங்கப்பட்டு வருது. தமிழக அரசு விநியோகிக்கும் இந்த பொருட்களினால் அவர்களின் வாழ்வாதாரமும் தொடர்ந்து காக்கப்பட்டு வருகிறது. இதனை தவிர பண்டிகை காலங்களில் தீபாவளி, பொங்கல் பரிசு உட்பட நிதி உதவிகள் உட்பட அரசின் மற்ற நலத்திட்ட உதவிகளும் ரேஷனில் வழங்கப்படுகின்றன. தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்குமே பல சலுகைகளை தமிழக அரசு செய்து வருது. அந்த வகையில் சமீபத்தில் பொதுமக்களுக்கு ஏதாவது புகார்கள் இருந்தால் அதை உடனடியாக தெரிவிக்க இலவச எண்ணும் வழங்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ரேஷன் கடை ஊழியர்கள் ஒரே நேரத்தில் வழங்காமல் பொதுமக்களை தினமும் கடைக்கு வர வைக்கின்றனர். இந்த நிலையில் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு கூட்டுறவுத்துறை அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. வெயில் காலம் துவங்கிவிட்டதால பொதுமக்களுக்கு இதனால் தேவையில்லாத அலைச்சல் வரக்கூடாது என்பதற்காகத்தான் ஒரே தவணையில் அனைத்து பொருட்களையும் வழங்க வேண்டும் என்று ரேஷன் ஊழியர்களுக்கு கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை அதிரடியாக உத்தரவிட்டிருக்கிறது. கார்டுதாரர்களை அலைக்கழிக்காமல் ஒரே தவணையில் அரிசி உட்பட அனைத்து பொருட்களையும் வழங்க வேண்டும் என்றும் அதற்கேற்றவாறு கடைகளுக்கு முழு அளவில் பொருட்களை அனுப்புமாறும் நுகர்பொருள் வாணிக கழகத்திடம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறதாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ இந்த தகவல் பார்த்தீங்கன்னாக்கா ரேஷன் அட்டை பயன்படுத்தக்கூடிய மக்களுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அறிவிப்பு சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த செய்தியை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுபோல பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.